மைக்க நெஞ்சில் மாட்டிக்கிட்டு இவ்வளோ நேரம் நெஞ்சாகி போக கத்திருக்கேன். நல்ல வேளை இப்பயாவது கண்டுபிடிச்சாங்களே. பட்டிமன்றம் முடிஞ்ச பிறகு சார் ஆன் பண்ணவே இல்லை சார். அவர் கேமராக்காரர் எப்படி நொந்திருப்பாரு. திரும்ப மோல இருந்து படம் போட முடியுமா? தாலி கட்டுறப்ப இப்படித்தான் சரியாக கட்டாம விட்டு அரை மணி நேரம் கழிச்சு ஐயர் திருப்பி கட்டி ஆம்பாரு. அதெல்லாம் முடியாதுங்க, திரும்ப கட்டினா நல்லா இருக்காதுங்க. ஆனால் சினிமாவில் 30 தடவை கட்டுவேன் அதே தாலியை. அதை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டாங்க. பேசுங்கம்மா.
அகர முதல எழுத்தெல்லாம் என அறிய வைத்து, ஆதி பகவன் என உரை வைத்து, காய் தந்து கனி தந்து தேன் தந்து தேனியின் சுவை தந்து நாதந்து பேச வைத்த முத்தான தமிழுக்கு எனது முதற்கோடி வணக்கங்கள் பல. நல்லா ஜோரா ஒரு முறை கையை தட்டுங்க. நடுவர் அவர்களே, எவ்வளவு அழகா கையை தட்டி எவ்வளவு அற்புதமா ரசிக்கிறாங்க பாத்தீங்களா? அடேங்க அப்பா, மதுரைன்னா மேலூர், மதுரைன்னா மேலூர், திருவண்ணாமலைன்னா போலூர், எஃபெக்டிவான ஆடியன்ஸ்னா அதுதான் வேலூர் ரசிக பெருமக்கள் நடுவர் அவர்களே.
டி ராஜேந்தரோட பாதிப்பை பார்த்தீங்களா? திருவண்ணாமலை என்றால் போலூர், மதுரை என்றால் மேலூர், நல்ல ரசனை என்றால் வேலூர். அடே எங்க அப்பா.
நடுவர் அவர்களே, அருமையான தலைப்பு ஐயா, அருமையான தலைப்பு. உங்களை பத்தி வாழ்த்தி ஒரு பாட்டு யார் கொடுத்தது தெரியுங்களா?
யாருமா?
யார் கொடுத்ததுன்னா இன்னைக்கு திரை இசை பாடல்களில் மகிழ்வூட்டி வழிகாட்டுகின்ற எங்களுடைய வாழும் கவிஞர்கள் தான் நடுவர் அவர்களே. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க ஐயா. அவ்வளவுதானே.
இதுக்கு மேல நம்புற முடியாது, வயசாகி போச்சு.
நீங்க யார் தெரியுமாங்க ஐயா? நீங்க யாரு? நாங்க தான் அழகா பாட்டுல சொன்னோங்க. நீங்க பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நீ எட்டு வச்சு நடந்து வரும் ஜோரான தங்கரதோ, நீ சிங்க குட்டி தங்க கட்டி, தினத்தா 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 ஓ பேர சொல்ல பட்டி தொட்டி. அதாங்க ஐயா நீங்க.
ஒரு படத்துல போட்டாங்க இந்த பாட்டை. அது இப்ப யார் யாருக்கெல்லாம் போடுறாங்கன்னா, நேற்று டோனி கிரவுண்ட்ல இறங்கி வர்றாரு, அவருக்கு போடுறாங்க. ஏ போட்டு வச்ச தங்க குடம். அவருக்கு அது என்னன்னே புரியல. என்னடா நம்ம வர்றப்ப என்னமோ ஒரு பாட்டை போடுறாங்க, எல்லாம் கத்துறாங்கன்ட்டு அவரு அப்படியே பார்த்துட்டே வர்றாரு.
நடுவர் அவர்களே, குடும்பம்னா சந்தோஷமா இருக்கணும். அதானங்க, குடும்பம்னா சந்தோஷமா இருக்கணும். அந்த சந்தோஷத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை வழிகாட்டுறது எங்களுடைய வாழும் கலைஞர்களோட பாடல் தான் நடுவர் அவர்களே. இங்க பாருங்க, இங்க எவ்வளவு ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க, பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க. இங்க உட்கார்ந்து இருக்கிற ஆண்களை பார்த்து நான் கேட்கிறேன், உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இதே பொண்டாட்டி தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் பொண்டாட்டியா வரணும்னு சொல்றவங்க எல்லாம் கையை தூக்குங்க.
ஏமா இப்படி ஒரு சிக்கலான கேள்வியை கேட்டா யாருமா கை தூக்குவா? அப்படியே தூக்குனாலும் பயந்து தூக்க, பக்கத்துல கூட்டி வந்திருந்தா தான் தூக்குவாங்க.
ஏன் தெரியுமாங்க ஐயா, அங்கங்க ஒருத்தர் கையை தூக்குறாங்க, கூடவே அவங்க பொண்டாட்டிய கூட கூட்டிட்டு வந்துருவாங்க. அதனாலதான் பயந்து தூக்கியிருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற பெண்களை பார்த்து நான் கேட்கிறேன், இதே ஆண்டா எனக்கு இதே புருஷன் தான் புருஷனா வரணும்னு சொல்றவங்க கையை தூக்குங்க. ஏன் தெரியுமா நடுவர்களே, சில பெண்கள் மட்டும் கையை தூக்குறாங்க. இது போல ஒரு இழிச்ச வாயா வேற எந்த ஜென்மத்துல நமக்கு கிடைக்கும். யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு பெண்கள்லாம் ஏன் தெரியுமா மேட்ச் மேட்சா ட்ரெஸ் போட்டுக்கிறோம்? இங்க பாருங்க, மஞ்சள் கலர்ல புடவை, மஞ்சள் கலர்ல வளையல், மஞ்சள் கலர்ல போட்டு எல்லாம் மேட்ச் மேட்சா வைக்கிறோம். ஏன் தெரியுமா? கட்டினதுதான் மேட்சா அமையல, அட்லீஸ்ட் கட்டிக்கிறதாச்சும் மேட்சா இருக்கட்டுமேன்றதுக்காக தானேங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம ஆண்கள்லாம் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, கட்டுனா இவ்வளவு தாண்டா கட்டணும் அப்படின்னு ஒத்த கால்ல நிப்பாங்க. கல்யாணம் ஆகி ஒரு 3 வருஷம் ஆகட்டுமே, வெட்டினா அவளை தாண்டா வெட்டணும் சொல்றாங்களா இல்லைங்களாங்க?
ஏமா ஏதோ பொழுது போகுதுன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கான், இப்படியா பயமுறுத்துவீங்க நீங்க?
ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லா ஆண்களும் பாருங்க, கொஞ்ச நேரம் பேச, யாண்டி தங்கம் போனை வச்சிடுற, இன்னும் கொஞ்ச நேரம் பேச அப்படின்னுவாங்க. கல்யாணம் ஆகி ஒரு 3.5 வருஷம் ஆகட்டுமே, பேசியே என் உசுர் எடுக்கிற வாயை மூடி தொலைடி சொல்றாங்களா இல்லைங்களா நடுவர் அவர்களே? நீயா நானா என்பது வாழ்க்கை அல்ல, நீயும் நானும் சேர்ந்ததே வாழ்க்கைன்னு சொல்லி கொடுத்ததுதான் எங்களுடைய வாழும் கவிஞர்களுடைய பாட்டு நடுவர் அவர்களே. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆனா இவன் தான் எனக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் புருஷனா வரணும் சொன்ன பாட்டு எங்க பாட்டு இல்லைங்களாங்க? சேலம் மேல சேலம் வச்சு செவத்தப்பட்டு 100 வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கம்தான், ராமர் என்ன தர்மர் என்ன, மாம மனசு தங்கம்தான், மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதான். ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏ மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான். எவ்வளவு அழகா கொடுத்தாங்க நடுவர் அவர்களே. யோசிச்சு பாருங்க, காதல் காதல் எவ்வளவு அழகான விஷயம். நீங்க காதலிச்சிருக்கீங்களாங்க ஐயா?
என்னம்மா கேட்கிற கேள்வி பூரா சிக்கலான கேள்வியாவே இருக்கு. காதல் பண்ணாதவன் மனுஷனே கிடையாதுமா. பண்ணியிருக்கேம்மா. ஏம்மா?
ஐயா அதுதான் அழகான விஷயம் நடுவர் அவர்களே. காதல் இல்லைன்னா அங்க ஒண்ணுமே கிடையாதுங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்க எதெல்லாம் காதல் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு அறிவுரை சொல்றதுக்காக எங்கால தாங்க பாட்டு கொடுத்தா. யோசிச்சு பாருங்க, ஒரு அப்பா ஒருத்தன் வீட்டுல பையனை போட்டு கேக்குறாரு, ஏண்டா இன்னைக்கு என்னடா தினம் அப்படின்னு கேக்குறாரு. அவன் சொல்றான், அப்பா இன்னைக்கு பிப்ரவரி 14 காதலர் தினம்ப்பா அப்படின்னா. சப்புன்னு ஒண்ணு வச்சார். கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு இன்னைக்கு இதாண்டா கடைசி தினம் அப்படின்னா. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு எங்க ஆண்கள்லாம் டிவிஎஸ்ல வந்தா ஹாய்னு சொல்றாங்க, ஹீரோ ஹோண்டால வந்தா ஹலோன்னு சொல்றாங்க, மாருதியில வந்தா I love யூன்னு சொல்றாங்க. அத்தனையும் வாடகைன்னா அண்ணான்னு சொல்லிட்டு போயிடுறாங்களே நடுவர் அவர்களே. இதெல்லாம் காதலா? எது காதல்னு எங்கால அழகா சொன்னா பாருங்க. ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசராத காதல்னு சொல்லுறாங்க அனைவரும், காதல் ஒரு கண்ணாமூச்சி கலவரம், அது எப்போதுமே போதையான நிலவரம். அப்போ ஆணும் பெண்ணும் ஒத்துமையா இருந்துச்சு, அது காதலில் ரெண்டும் சேர்ந்து கலந்துச்சு. ஒரு அவ்வளவு அழகா கொடுத்தாங்க நடுவர் அவர்களே. யோசித்து பாருங்க, வாழும் கவிஞர்கள் இந்த உலகத்திற்கு மகிழ்வூட்டி அறிவுறுத்திருக்காங்க. ஒன்னே பிரச்சனை கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கடைக்கு அனுப்புறோம், அனுப்புறோமா இல்லைங்களாங்க? அனுப்புறப்ப என்ன சொல்லி அனுப்புறோம்? என்ன சொல்லி அனுப்புறோம்? நீ போனீங்கன்னா இதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உனக்கு நான் 10 ரூபா தரேன், 2 ரூபா மஞ்சு வாங்கி தரேன், 5 ரூபா மஞ்சு வாங்கி தரேன்னு அந்த குழந்தைங்களுக்கு நாங்க சொல்லி கொடுக்குறோம். ஆனா அப்படியெல்லாம் செய்யக்கூடாதுங்க. குழந்தைங்களுக்கு நேர்மையா இருக்கணும்னு சொல்லி கொடுக்கணும் நடுவர் அவர்களே. சென்னையில ஒரு 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் தெருவுல நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப அந்த தெருவுல ஒரு மஞ்ச பையில 50,000 ரூபாய் கிடைக்குதுங்க. கிடைச்ச உடனே நேரா கொண்டு போய் அதை பள்ளிக்கூடத்துல இருக்கிற டீச்சர் கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த டீச்சர் என்ன பண்றாங்க, அந்த பையனை கூட்டிக்கிட்டு நேரா எஸ்பி ஆபீஸுக்கு போறாங்க. போன உடனே அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த எஸ்பி ஐயா பாக்குறாரு, அந்த பையன் கிழிஞ்சு போன ட்ரௌசரு, கிழிஞ்சு போன சட்டை போட்டுட்டு இருக்கான். அப்ப பார்த்து சாதாரணமா கேட்டாரு, ஏப்பா தம்பி, நீ கிழிஞ்சு போன ட்ரௌசரையும் சட்டையும் போட்டிருக்கியே, இந்த பணத்தை நீயே வச்சு நிறைய ட்ரௌசர் சட்டை வாங்கிக்கலாமான்னு சாதாரணமா கேட்டாரு. அப்ப அந்த 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன தெரியுமா சொன்னா, சார் எங்க அம்மா பக்கத்து வீட்டுல எல்லார் வீட்லயும் போய் 10 பாத்திரம் தேய்ச்சி தான் என்னை காப்பாத்துறாங்க. எங்க அப்பா சைக்கிள்ல போயிட்டு தெரு தெருவா போய் ஜாக்கெட் விட்டு வித்துட்டு வராரு சார். என்னுடைய அம்மாவும் அப்பாவும் என்னை சொல்லி சொல்லி வளர்த்தார்கள், அடுத்தவர் பொருளுக்கு நீ ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் திருப்பி கொடுத்துட்டு வந்தேன்னு சொன்னா அதுதாங்க சத்தியம். எங்க வாழும் கலைஞர்கள் அழகா சொன்னாங்க, சத்தியத்தை நீ காத்து நின்றால் அந்த சத்தியமே உன்னை காப்பாத்துண்டான்னு சொன்னாங்க நடுவர்களே. அதனாலதான் அழகா கொடுத்தாங்க ஒரு பாட்டு. செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், வெள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அது மீளாமல் நாளும் நடைபோடுங்கள் ஞானம் பெறலாம், சத்தியத்தை நீங்கள் காத்து இருந்தால் சத்தியம் உங்களை காத்து நிற்கும். தாய் கொண்ட அன்பிற்கும் நான் கொண்ட பண்பிற்கும் பூமாலை காத்து நிற்கும். ஒரு கூட்டு குயிலாக ஒரு கூட்டு கிளியாக பாடு பண்பாடு. இறை தேடி அலைந்தாலும் இசை தேடி திரிந்தாலும் கூடு ஒரு கூடு. எவ்வளவு அழகா கொடுத்தாங்க நடுவர் அவர்களே. இன்னைக்கு நிறைய பேர் நாட்டுல உழைக்கிறாங்களான்றத மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குங்க. உண்மையா இல்லைங்க? எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தன் 5000 ரூபாய் போய் கடன் கேட்டாங்க. 5000 ரூபாய் அவன் கொடுக்க மாட்டான்னு சொன்னதுனால உடனே போய் அவன் காலில் போய் விழுந்தான். நான் கேட்டேன், ஏண்டா உனக்கு வெக்கமா இல்லையாடா, ஒரு 5000 ரூபாய்க்கு போய் அவன் காலில் போய் விழுறியாடான்னு கேட்டான். உடனே அவன் என்ன பார்த்து சொன்னா, அக்கா நான் கடன் கேட்கறதுக்கு ஒரு முறை தான் நான் விழுந்திருக்கிறேன், அதை அவன் திருப்பி வாங்குறதுக்கு என் காலில் வந்து அவன் எத்தனை முறை வந்து விழுவான் பாரு அப்படின்னா. இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழல்ல இருக்காங்களா இல்லைங்களா நடுவர் அவர்களே? யோசிச்சு பாருங்க. நம்மால பணம் இருந்துச்சுன்னா ஏடிஎம் மிஷின்ல போயிட்டு காசு எடுக்கிறாங்க. பணம் இல்லைன்னா என்ன பண்றான், ஏடிஎம் மிஷினையே எடுக்கிறாங்க. ஒருத்தன் அப்படித்தான் 3 பேர் தூக்கிட்டு போய் ஒரு காட்டுக்குள்ள வச்சுட்டு ஏடிஎம் மிஷின்ல டார்ச் அடிச்சு செல்போன்ல பாத்துட்டு இருக்காங்க. அப்புறமா தான் தெரியுது இது ஏடிஎம் மிஷின் இல்லடா, இது பாஸ்புக் என்ட்ரி போடுற மிஷின்னு சொல்லிட்டு. இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தா கூட உன் கையை நம்பி நீ வாழ்ந்தான்னு சொன்னது எங்களுடைய வாழும் கவிஞருடைய பாட்டு. நடுவர் அவர்களே அழகா கொடுத்தா பாருங்க. உன் கையை நம்பி உயர்ந்திட பாரு, உனக்கென இருக்கு ஒரு வரலாறு, உனக்குள்ள சக்தி இருக்கு அத உசுப்பிட நீ பாரு, சுபவேலை மாலை நாளை சூடிடு, அட எவனுக்கு என்ன குணம் எவனுக்கு என்ன இனம் சொன்னதில்லை ஒருவருமே, விதைக்குள்ள அடைப்பட்ட ஆலமரம் கண்விழிக்கும் அதுவரை பொறுமனமே, சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு. எவ்வளவு அழகா கொடுத்தா நடுவர் அவர்களே. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இதுல ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா யாரும் ஆடக்கூடாதுடா, அவனுடைய சாவி ஆண்டவன் கிட்ட தான்டா இருக்குன்னு எங்க ஆள் அழகா ஒரு பாட்டு கொடுத்தாரு. ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிடுவேன் மனிதா, அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான், ரொம்ப ஆடி புட்டா சாவியத்தான் பூட்டி வைக்கிறான். ஆடாதடா எப்பா ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆடி புட்டா அடங்கிடுவ மனிதா. எவ்வளவு அழகா சொன்ன நடுவர் அவர்களே. இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் மகிழ்ச்சியையும் கொடுத்து வழிகாட்டுதலையும் கொடுத்த கவிஞர்கள் யார் என்று சொன்னால் எங்களுடைய வாழும் கலைஞர்களே என்று சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, வேதநாயகி வந்தோன்னா உங்களையெல்லாம் ஜோரா கைதட்டுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. வேலூர்காரங்க நல்ல செய்திகளை அழகாக சொன்னால் கேட்காமலேயே கைதட்டுறவங்க நம்ம வேலூர்காரங்க. அதனால ரொம்ப அருமையா பேசுனாங்க. வாழும் கவிஞர்கள் எப்படிப்பட்டவர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதை வச்ச அவன் என்ன வேலை பார்க்குறான்னு கண்டுபிடிச்சிடுறான். மழை எப்படிடா பெய்யுது அப்படின்னு ஒருத்தனை கேட்குறீங்க. மழை வந்து எங்கள் ஊரில் ஆற்று ஆற்றுன்னு ஆத்திருச்சுங்க அப்படின்றான்னா அவன் டீ கடையில் டீ ஆற்றிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். மழை எப்படிடா பெய்யுது அப்படின்னு ஒருத்தனை கேட்குறான். பிரிச்சு மேய்ஞ்சிருச்சுங்க அப்படின்னா அவன் வந்து கண்டிப்பா பந்தல் போடுறவனா இருப்பான். மழை எப்படிடா பெய்யுதுன்னு இன்னொருத்தனை கேட்குறாங்க. வெளுத்து கட்டிருச்சுங்க அப்படின்னு சொன்னாக்க அவர் துணி துவைக்கிறவர்னு அர்த்தம். இன்னொருத்தனை கேட்குறாங்க, இவன் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சன். நம்ம ஊரில் எப்படின்னு மழை ஊத்து ஊத்துன்னு ஊத்திருச்சுங்க அப்படின்னா ஐயா மேட்ரில் பெரிய ஆளுன்னு அர்த்தம். அவனுக்கு மழை கூட ஊத்துற மாதிரியே தெரியுதுன்னா அவன் ஊத்துறதுல கெட்டிக்காரன்னு அர்த்தம். அவன் என்ன வேலை பார்க்குறான்னு பதில வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அது மாதிரி ஒரு டீ கடை வச்சிருக்கவன் லவ் பண்றவன் அந்த டீ கடையில் இருக்கிற பொருள்களை வச்சே லவ் பண்றான் பாருங்க. அடடடா. மக்கள் விரும்பி எல்லோரும் குடிப்பது ரஜினி முருகன் டீ ஸ்டார். வேறெங்கும் எங்களுக்கு கிளைகள் இல்லை. ரஜினி முருகன் டீ ஸ்டார். மக்கள் ஆனந்தமாக தேடி அருந்த நீங்கள் தேடி வர வேண்டிய இடம் ரஜினி முருகன் டீ ஸ்டார். ஆவி பறக்கும் டீ கடை, அவ வந்ததனால பூக்கடை, தேவி தினசா பாத்திட நான் மறந்தே போனே சாப்பிட. அடுத்த வரி தான் சூப்பர். காதல் என்பது டபரா செட்டு, ஒன்றை ஒன்றுமே பிரியாது, ஆசை என்பது பலகார தட்டு, மூடி வைக்கவே முடியாது, சூடையேத்தும் பாய்லரா அவளது மேனி கொதிக்குதே, சுக்கு மல்லி காப்பியா அவளது வாசனை வீசுதே, அவ பேச்சு அவ டேஸ்ட் அது போஸ்ட், கேளுங்க கேளுங்க மேட்டரு, ஆவி பறக்கும் டீ கடை. ஒரு பொண்ண ஆவி பறக்கிற டீ கடையா மாத்தி வர்ணிச்சான் பாருங்க. யுகபாரதின்னு ஒரு அற்புதமான கவிஞர். இன்னைக்கு வாழும் கவிஞர்களில் மிக அற்புதமாக எழுதி கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த கவிஞர் என்னுடைய இனிய தோழர் யுகபாரதி. அவர் எழுதின பாட்டு, அதுக்கு பதில் சொல்லணும். வாங்க பேராசிரியர் விஜயகுமார். வாழ்ந்த கவிஞர்களை போறப்பயே தண்ணி பாட்டில் எடுத்துட்டு போறாரு பாருங்க. இதுல இருந்தே தெரியுதா வயசாகி போச்சுன்ட்டு. அப்பப்ப தொண்டை காயும் கப்பு கப்புன்னு ஊத்திக்கிட்டே சாப்பிடணுன்ட்டு பேசணுன்ட்டு போறப்பயே தண்ணியோட போறார். வாழ்ந்த கவிஞர்களே விஜயகுமார்.
வண்ண தமிழ் அழகு, வண்ண தமிழ் அழகு, அதை வாசிக்கும் போது அழகு, சொல்ல அழகு, எழுத்து அழகு, யாப்பு அழகு, அணி அழகு.